Hello viewers, இந்த வீடியோவில் ராகி சிமிலி எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருள்: வறுத்த வேர்க்கடலை, வெல்லம், வெள்ளை எள்ளு, ராகி மாவு ஒரு கப்பு. அடுத்து ராகி மாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணி சேர்த்து அடைப்பதத்திற்கு பிசைஞ்சிக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி தவா சூடு ஏறியுடன் பிசைஞ்ச மாவை அடையாக தட்டிக்கலாம். அடையை சுற்றி உங்கள் விருப்பத்திற்கேற்ப நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி அடையை ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வைத்து எடுத்துக்கலாம். வேக வச்ச அடையை ஒரு தட்டில் போட்டு ஆற வைக்கலாம். அடுத்து மிக்சி ஜாரில் வேர்க்கடலை எள்ளையும் உடைச்சலாக அரைத்து எடுத்துக்கலாம். ஆற வச்ச அடையை துண்டு துண்டாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்ச அடையுடன் வேர்க்கடலை வெல்லமும் சேர்த்து உருண்டையாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சுவையான ராகி சிம்லி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.